Please.
N H K O T Co Limited Chairman Mister Sanj அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நடிகை யுவலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
என்னன்னா நீ உட்காருண்ணா.
ninaivellam neeyada படத்தின் இளம் நாயகன் ரோஹித் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தயாரிப்பாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆமா, நீ நீ அப்படி எனக்கு நான்
ninaivellam neeyada படத்தின் சினிமாட்டோகிராஃபர் ராஜா பட்டாச்சாரியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ninaivellam neeyada படத்தின் இயக்குனர் ஆதிராஜன் அவர்கள் வரவேற்புரை அளிக்க இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கொஞ்சம் ப்ரோக்ராம் தாமதமான எனது மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு பரபரப்பான சூழ்நிலையாயிடுச்சு. இல்லை பொறுமையாக வந்து சாங்ஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட மானசீக குருநாதர் திரு கே ஆர் சார்கள், K Rajan சார்கள், இண்டஸ்ட்ரியில் இருக்க ஆர் உதயகுமார் சார், ஜாமான்லாம் மொத்தமாக வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நேரம் கம்மியாக இருக்கனால அதிகமாக பேச விரும்பல. இந்த படத்துல முதல் முறை இசைஞானி இளையராஜா சார் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நாலாவது படம் இது. ஸோ இசைஞானி அணுகிறதே ரொம்ப கடினம் எல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஈஸியாக அவரோட ஒர்க் பண்ண முடியாது எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னோட வந்து ரொம்ப இணைந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக என்னோட ஒர்க் பண்ணி கொடுத்தாரு விஜய் சார். அஞ்சு சாங் போட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சுமே அற்புதமான பாடல்கள். அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா சார் சாங் பாடி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒரு மதுரையில் நடந்த ஒரு இந்த நண்பரோட லைஃப்ல வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு தான் அந்த காதல் கதை ரெடி எடுத்திருக்கேன். இதுல ஒரு செவன்ட்டி பர்சன்ட் உண்மை சம்பவம், தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் கற்பனை கலந்துருக்கோம். ஸோ எல்லாருமே பள்ளிக்கூடத்துல காதல்னு ஒரு ஒரு அத்தியாயத்தை கடந்து தான் வந்திருப்போம். எல்லாரோட மன நினைவுகளும் மண்ணுக்குள்ள போகிற வரைக்கும் மறக்க முடியாத விஷயம் வந்து முதல் காதல். ஸோ அந்த முதல் காதலை வச்சு தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். என்னோட டெக்னீஷியன் டீம், பர்டிகுலர் இந்த கேமராமேன் ராஜா பட்டாச்சார்ஜி எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நினைச்சபடி அந்த படத்தை எ- எடுக்க முடிஞ்சிருக்கு முடிஞ்சிருக்கு. அதுக்கு உறுதுணை அந்த தயாரிப்பாளர் ராயல் பாபு சாருக்கு ரொம்ப நன்- நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மகிழ்ச்சியில் அதிகம் பேச முடியல. அனைவருக்கும் மிக்க நன்றி. வந்திருக்கும் விஐபி அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என் சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ரொம்ப நாள் கழிச்சு ninaivellam neeyada படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரொம்ப வெயிட்க்கு அப்புறம் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இளையராஜா சாரோட மியூசிக்ல இது வந்து எனக்கு மூணாவது படம். அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அண்ட் பள்ளி காதல் சார் சொன்ன மாதிரி பள்ளி காதல் அப்படின்றது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். எல்லாருமே கடந்து வந்திருப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணி சார் அவ்வளோ அழகாக எடுத்திருக்காரு அஹ், படத்தை. அஹ் அதுல நான் ஒரு பார்ட் பண்ணியிருக்கேன்றது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எல்லா எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப அழகா அஹ், வர்ணிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி. எல்லாருமே இந்த பாடல் பார்த்து ரசிச்சதுக்கு நன்றி. உம், படத்தையும் பார்த்து ரசிங்க. அண்ட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you.
அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
Morning everyone. வந்திருக்க பிரஸ் மீடியாவுக்கு எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க சீஃப் கெஸ்ட் விஐபிக்கும் ரொம்ப வணக்கம். ஆஹ் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்றேன் இவங்க முன்னாடி உட்காந்துருக்கிறது. First of all two thousand தேர்ட்டீன்ல first junior ஆர்டிஸ்டாக try பண்ணிட்டு இருந்தேன். சின்ன சின்ன க கதைகள், படங்கள், சின்ன சின்ன ரோல் தான் பண்ணிட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஆதிராஜன் சார் கூப்பிட்டு, ஆஹ் பா ஒரு ஹீரோ ரோல் இருக்கு, சின்ன வயசு ஹீரோ ஆடிஷன் பண்றோம் அப்படின்னாரு. சரி ஓகே சார் சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன், வீட்டுக்கு கிளம்பிட்டேன். திருப்பியும் கால் பண்ணி கூப்பிட்டாங்க, வா வாங்க வா அப்படின்னு சொன்னாங்க. சரி எதுக்கு கூப்பிடுறான்னு பார்த்தா, தம்பி நீ தான் சின்ன வயசு ஹீரோ, உனக்கு ரெண்டு சாங் இருக்கு அப்படின்னாங்க. நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ஜூனியர் ஆர்டிஸ்டா சின்ன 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 படம் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு படம் இப்போ இந்த பண்ணியிருக்கேன். Thank you sir, Adhirajan sir, ரொம்ப thanks sir.
அண்ட் இப்போ ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. அண்ட் சினிமாட்டோகிராஃபர் ராஜா சாருக்கு எல்லாருக்கும் thanks. And dance பண்ண டான்ஸ் கொரியோகிராஃபர் எல்லாருக்கும் thanks. Support பண்ண எல்லாருக்கும் thanks. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரெசன்ட் மீடியா ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks sir. நடிச்ச எல்லாருக்கும், என் கூட நடிச்ச எல்லாருக்கும் ரொம்ப thanks. பிரஜன்னா எல்லாருக்கும், மேம் எல்லாருக்கும் thanks. Thank you so much.
Ninaivellam Neeyada படத்தின் செகண்ட் லீட் சினாமிகா அவர்களை பேச அழைக்கிறேன்.
Good evening everyone. I am Sinamika here. Ninaivellam Neeyada இந்த டைட்டிலை கேட்கும்போதே எல்லாருக்கும் டெஃபினட்டாக கண்டிப்பாக தெரியும், சே ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரின்னு. ராஜா சாரோட இசையில் வந்து நடிக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு பெரிய ட்ரீமாக இருக்கும். ஆக்சுவலாக this my first movie, dreams comes ட்ரூன்னு தான் சொல்லுவேன். என்னோட ஆசையும் நிறைவேறது இந்த மூவியில் தான். என்னோட ஃபர்ஸ்ட் லவ்னு சொன்னால் நான் ராஜா சாரோட மியூசிக்கை தான் சொல்லுவேன். அவரோட இசை மேலே எனக்கு அவ்வளோ பெரிய காதல் இருக்குது. அவரோட சாங்ஸ் கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன். அவரோட இசை இல்லாமல் கேட்காம நான் இருந்ததே இல்லை. அவரோட சாங்ஸ் கேட்காம ஒரு நாள் கூட எனக்கு போனதே இல்லை. அவரோட மூவியில் நான் ஃபஸ்ட் மூவி பண்ணியிருக்கேன்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Really I'm very happy and very proud to be a part of this film. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்க ஆசைப்படுறேன். காஸ்ட் அண்ட் க்ரூ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் thanks சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் தினேஷ் டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் தீனா டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் ஸ்னேகன் சார், பழனி பாரதி சார் எல்லாருமே சாங்ஸ் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. கோரியோகிராஃபர் வந்து தினேஷ் டான்ஸ் மாஸ்டர் செம்மையாக பண்ணியிருப்பாரு. தீனா மாஸ்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைவ் சாங்ஸ் வந்து ராஜா சார் இந்த மூவியில் கொடுத்துருக்காரு. அவ்வளோ சாங்ஸும் பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த மூவியை வந்து தேட்டரில் வந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த காதல் எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஃபர்ஸ்ட் லவ் வந்து இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் லவ் வந்து ஆதிராஜன் சார் வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாரு. ரொம்பவே நல்லா இருக்கும். மனிஷா யாதவ் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த மூவியில் என்னை மலர நடிக்க வச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு thank you so much sir. Thank you. இந்த மூவி நீங்கள் எல்லாம் வந்து வெற்றி படமாக உங்களால் தான், ஆடியன்ஸ் கிட்ட தான், உங்ககிட்ட தான் இருக்குது. Keep supporting me. Thank you.
Ninaivellam Neeyada படத்தின் விநியோகஸ்தர் தர்மராஜ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நான் ரொம்ப நான் மேடையில் ஏறி பேசினதில்லை. சங்கத்தில் பேசியிருக்கேன். ஒரு சில மீட்டிங், சின்ன சின்ன மீட்டிங் நான் போயிருக்கேன். பெரிய சந்தோஷமான விஷயம், இந்த மாலை பொழுதுல அருமையான ஒரு கூட்டத்தில் நான் வந்து இதில் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த முதலில் தயாரிப்பாளர் ராயல் பாபு மற்றும் ஆதிராஜன் சார் அவர்களுக்கு நன்றி. மேலும் மூத்த எனது குருவாக உதயகுமார் சார் வந்திருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி நான் ஆபீஸ் பாயா இருந்திருக்கேன். அவங்க முன்னாடி பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி. இந்த படம் வெற்றி பெற வெற்றி பெற நான் உழைப்பேன். அனைவருக்கும் நன்றி.
அடுத்தபடியாக நடிகை செல்வி கோமல் அவர்களை பேச அழைக்கிறேன்.
வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கங்கள். ஆஹ் இந்த எப்பவுமே ஒரு படம் நம்ம பார்த்தோம்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்கும். ஆஹ் இந்த படத்தோட சக்சஸே வந்து இளையராஜா சார், இசைஞானியோட பேரு வந்தாலே ஆஹ் ஆதிராஜ் சார் இந்த படம் வந்து ஒரு வெற்றியான படம் தான். ஹெலன் கெல்லர், அமெரிக்கால இருக்கிற ஆஹ் ரொம்ப வயசான பர்சன். அவங்க வந்து பிறப்பிலேருந்து அவங்க அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the most beautiful thing in the world cannot be touched or seen, it can be only felt. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஆஹ் உலகத்துல இருக்கிற மோஸ்ட் மோஸ்ட் ரொம்பவே நல்ல விஷயங்கள் என்னன்னா, அது வந்து நீங்க தொட முடியாது, நீங்க வந்து கண்ணால பார்க்க முடியாது, ஆனா நீங்க உ- உணரலாம் உள்ளுக்குள்ள. ஸோ நீங்க மியூசிக் அப்படி சொல்லணும்னா, ஏன்னா இந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ லவ் கூட வந்து நீங்க வந்து பார்க்க முடியாது, தொட முடியாது. அதே மாதிரி மியூசிக் கூட நீங்க பார்க்க முடியாது, தொட முடியாது, ஆனா நீங்க ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டு most beautiful thing in the world இந்த படத்துல இருக்கு. ஆஹ் இசைஞானியோட மியூசிக் அண்ட் லவ். ஏன்னா இப்போ நிறைய லவ் ஸ்டோரி வர வர வரவே மாட்டேங்குது. ஆஹ் ஆதிராஜ் சார், இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றியா இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து மீடியால இருந்து சார்ந்தவங்க. So please press and media people, இந்த படத்தை மேக்சிமம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க ஊருக்குள்ள இருக்கிற ஒரு ஆளு, இவங்க ஜெயிச்சாங்கன்னா நீங்க ஜெயிச்ச மாதிரி தான். அண்ட் இதுல வந்து ரொம்ப பெரிய பெரிய அஹ், நடிகர் வந்து நடிச்சிருக்காங்க. அஹ் உங்களோட டைரக்டரோட பெரிய பலமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து உள்ள போட்டிருக்காங்க. ஸோ அதுல R V Udhayakumar sir, you know is legend director. அவங்க எல்லாம் நடிச்சதுனால இந்த படத்துக்கு இன்னமும் நிறைய பலம் வந்து வந்து சேர்ந்துருக்குது. இதை விட இன்னும் பெரிய பலம் வந்து இதோட இந்த படத்தோட பிஆர்ஓ ஜான் சார், அவங்க தான் இங்க என்னை இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சார். நீங்க இருக்கிறதுனால இந்த படம் இன்னமும் பெரிய சிகரத்துக்கு டச் பண்ணணும்னு நம்புறேன். நன்றி.
அடுத்தபடியாக M H K O T Co Limited Chairman Mister Sanuj அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். Uh, I'm wishing all the very best to entire crew and cast, especially the director and uh, uh, producer. I hope this movie will become a big success. Thank you so much.
கடல் அலை எப்படி ஓயாதோ அது போல சின்ன பட தயாரிப்பாளர்களுக்காக இவரின் குரல் அலை ஓயாது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட விநியோகஸ்தர் சங்க தலைவர் தயாரிப்பாளர் K Rajan அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் திரையுலகின் பல சாதனைகள் படைத்த என் ஆருயிர் சகோதரர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரையரங்கு உரிமையாளர், சிறந்த விநியோகஸ்தர் என்று பன்முகம் கொண்ட என்னுடைய ஆருயிர் நண்பர் கே ஆர் அவர்களே, மேடையில் இருக்க அத்தனை பேரும் நீங்களும் அந்த சொந்தத்தோடு தான் வந்து வாழ்த்த வந்திருக்கீங்க. ஆதிராஜன் இயக்குனர், ராயல் பாபு தயாரிப்பாளர். ஆதிராஜன் நீண்ட நெடுங்காலமாக என்னுடைய தம்பியாகவே உடன் வருபவர். மாலை முரசு என்ற பத்திரிகையில் நிருபராக பணியாற்றி பல புரட்சிகள் செய்தவர். நான் ரெண்டு மூணு முறை ஜெயிலுக்கு போறதுக்கு அவர் ஒரு காரணம். பிரச்சனை ஏதாவது ஒண்ணு எழுதி விட்டுருவாரு. பர்மா பஜார் போராட்டத்தை ஒரு மாதிரி எழுதி விட்டுருவாரு. அது நம்ம அங்க அது நல்ல விஷயம். நல்லது செய்யும் போது ஜெயிலுக்கு போறது தியாகம். அப்படி இந்த திரையுலக என்னுடைய கே ஆர் தான் திரையுலக அத்தனை பேரும் ஒன்று சேர்த்து இந்த ஏழாம் பிரச்சனை பர்மா பஜார் என்னை அரெஸ்ட் பண்ண ஐம்பது போலீஸை போட்டார் கமிஷனர். அப்போ கே ஆர் இண்டஸ்ட்ரியில எல்லாரையும் சேர்த்து சேம்பர்ல ஒரு மீட்டிங்கை போட்டு கே ராஜனை கைது செய்யக்கூடாது, திருட்டு விசிறியை தயாரிப்பவர் எதிர்ப்பவர்களை விற்பவர்களை எதிர்த்து பர்மா பஜாரில் போராடினார். அவரை அனுப்பி வைத்தது கமலஹாசன். ஆக கமலஹாசன் தான் ஏவன். கே ராஜனை கைது செய்யக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்தை நடத்தியவர் என்னுடைய கே ஆர். மறக்கவே முடியாது. அன்னைக்கு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய ப்ரொடியூசர், பெரிய டைரக்டர் உதயகுமார் அதே மாதிரி. இப்ப எங்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. எல்லோரையும் வாழ்த்துகிறேன். தம்பி ஆதி ஒரு துணிச்சலான இயக்குனர். சிலந்தின்னு ஒரு படம் பண்ணார். சிம்பிள், வெரி சிம்பிள், செலவு கம்மி, ஆனால் சூப்பர் ஹிட் படம். எதிர்பாராத பெரிய வெற்றி. அவ்வளவு விஷயம் அதுல இருந்தது, சஸ்பென்ஸ். அந்த படம் பார்த்தேன், என்னடா நிருபரா இருந்துகிட்டே அவன் என்ன பண்ணியிருக்கான், எல்லா படங்களையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா, அத நல்ல படங்கள் எப்படி வெற்றி பெற்றது, ஏன் இந்த படங்கள் தோல்வி அடைந்தது என்பதை ஆராய்ந்து நல்ல விஷயமா வெற்றி விஷயமா குறைந்த செலவுல பண்ணி கொடுத்தாங்க. இப்ப இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு. சாங் சொல்ல வேண்டியதில்லை இளையராஜா, அதுக்கு நாம ஒன்றும் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை. அது உலகமே பாராட்டி ஒரு மாபெரும் இசை ஞானி. அவர் இந்த படத்துக்கு இசையமைக்க ஒத்துக்கிட்டாருன்னா அது எப்படிப்பட்ட கதையா இருந்தா ஒத்துக்கிட்டு இருப்பார். கதையில் அவ்வளவு வலு இருந்ததால் தான் இளையராஜா ஏற்றுக்கொண்டார். அது வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அதுல பள்ளி மாணவ பருவத்து இளம் சிட்டுக்கள் காதல், அப்புறம் ஒரு இளைஞர்கள் காதல், ரெண்டு விதமான காதல். அதை அழகா நடந்த விஷயம் சொல்றாரு. எழுபது சதவீதம் நடந்தது, கற்பனை கலந்துதான் பண்ணுவாங்க. சுவாரஸ்யமா இருக்கணும்னா கற்பனை கலக்கணும். அது கற்பனையில் சிறந்தவர் என்னுடைய ஆதி. ஆக நகைச்சுவைக்கென்று பல நடிகர்களை போட்டிருக்காரு, எல்லாரையும் நிறைவா போட்டிருக்காரு. ஆகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதிலும் அனுபவமிக்க கே ஆர் தேனப்பன், உதயகுமார், பேரரசு போன்ற அத்தனை பேருமே உளம் நிறைந்து எங்கள் ஆழ்மனதிலிருந்து வாழ்த்து வந்திருக்கிறோம். ஆக இந்த படம் என்ன மரியாதை கெட்ட டைட்டில், நீ ninaivellam neeyada டே, என் ninaivellam neeyada. அவ்வளவு லவ், அவ்வளவு நெருங்கிய லவ், ஆத்மார்த்தமான லவ். அந்த காதல் நிறைந்தவங்களை தான் வாடா போடான்னு இந்த காலத்துல புருஷன் பொண்டாட்டி வாடா போடான்னுங்கிறாங்க. பொண்டாட்டி தாராளமா டேய் வாடான்றாங்க. அவ்வளவு பழகிட்டாங்க போட்டு.
அப்பாவே வாடா. அதான் மரியாதை கெட்ட காலம். சரி, நல்லா இருக்கட்டும். இது இந்த காதலுடைய அழுத்தத்தை நெருக்கத்தை காட்டுகிற ஒரு டைட்டில், ninaivellam neeyada. இது மக்களை மனதில் நினைந்து நிற்க வேண்டும், நிச்சயம் இருக்கும். ஒரு அருமையா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பசங்க பள்ளி பருவத்து பிள்ளைங்க பேசிட்டு போனாங்களே, நல்லாவும் பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க. அலைகள் ஓடுவதில்ல, கார்த்திக்கும் ராதாவும் பார்த்த மாதிரி இந்த பிள்ளைகளை இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பிள்ளைகளும் கூட வெற்றி பெறுவாங்க. அப்படி வெற்றி பெறுகிற போது உங்களை வளர்த்து விட்ட ஆதியை மறந்துடாதீங்க, தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு இருக்க தயாரிப்பாளர் மறந்துடாதீங்க. ஏன்னா நன்றி என்பது பல ஹீரோக்கள் கிட்ட இல்லை. தன்னை வளர்த்து விட்ட இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் கவனிக்காமலே இருக்கிற ஒரு நன்றி கெட்ட சினிமா, அதான் நன்றி கெட்ட ஹீரோக்கள். நான் யாரும் சொல்ல, நன்றி உள்ளவங்களை பாராட்டுறேன், நன்றி இல்லாதவங்களை வருத்தப்படுறேன். இதே நேரத்தில் இது ராயல் பாபு அந்த ஆதியுடைய மேதை இருந்தால ஒரு ஒரு கட்டசி சினிமா உலகம் சார்ந்ததால நடிகர் விஜய் இதுவரை ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்து அதிக சம்பளம் வாங்குகிற அந்த நடிகர் புதிதாக ஒரு தலைவராகி இருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் துவங்கி இருக்கிறார். தமிழ் திரையுலகம் சார்பில் அவரை எல்லா சார்பிலும் வாழ்த்துகிறேன். வெற்றி பெற வேண்டும், இல்ல முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்தால் அதற்கென்ற சில வழிகள் இருக்கிறது. கட்சி ஆரம்பிச்சுட்டு எல்லாம் காணாம போன்னு பா பார்க்கிறோம். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடிச்சுவடை கூட தொடுவதற்கு இந்த யாரும் இல்லை. அவர் எப்படி இருந்தார்? காங்கிரஸ் இருந்தார் முதல்ல, பிறகு திமுக வந்தார். திமுகவில் வந்து உழைத்தார், மக்களை சந்தித்தார், இறங்கி கிராமம்லாம் போனார், மக்களோடு மக்களாக வாழ்ந்தார். அண்ணா சொன்னார், ஒரு கனி என் மடியில் இருந்தது, அதை என் இதயத்திலே வைத்துக் கொண்டேதான், அதுதான் இதய கனி எம்ஜிஆர் என்றார். ஆக அந்த அளவுக்கு எம்ஜிஆர் தன்னுடைய வருவாயை வாழ்வை ஏழை மக்களுக்காக அர்ப்பணித்தார். காரணம், அவர் சிறு வயதிலே சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டார். அந்த கஷ்டம் ஏழைகள் படக்கூடாது என்று அவர் பாடுபட்டார். நான் தம்பி விஜய்க்கு சொல்லுவேன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும்.
ஆனால் எம்ஜிஆர் செய்ததிலே ஒரு பதினைந்து சதவீதம் அல்ல இருபது சதவீதம் தொண்டு செய்யுங்கள், இறங்கி வாருங்கள், மக்களோடு பழகுங்கள். மேடையில் இருந்து கொண்டு புஷி ஆனந்தை அறிக்கை விட சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. இறங்குவர், நல்லதுக்காக தான் சொல்றேன். ஆரம்பிச்சுட்டார். அதனால் நம்பில் ஒருவர். அதுக்கு முன்னால ஒரு கட்டிய கோட்டையாக திமுக இருக்கு. இன்னைக்கு தாய்மார்களுக்கெல்லாம் ஏராளமா நல உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல காரியம் பண்ணியிருக்காரு. தொழில் அதிபர்களை ஈர்ப்பதற்காக முதலீட்டு இருக்க பிரான்ஸ்ல இருக்கார். இப்போ கோவாவில் போ இது துபாய் போனார். அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கார். அதிமுக ஒரு கட்சியும் சிறப்பாக நடக்கிறார்கள். யாரையும் குறை சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா என்று வளர துடிக்கிறது. அருமை சகோதரர் திருமாவளவன் ஒரு நல்ல தலைவர். வைகோ, சீமான், கம்யூனிஸ்டுகள் அற்புதமான கட்சிகள், காங்கிரஸ், இவ்வளவு கட்சிகள் இருக்கு. நீண்ட நெடுங்கால வரலாறு படைத்த கட்சி. இதுக்கிடையில விஜய் ஆரம்பிச்சிருக்கீங்க, தப்பில்லை. இனிமேல் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள போகிறீர்கள், என்னை என்ன கொள்கை வகுக்க போகிறீர்கள், மக்களுக்கு அதை எப்படி சேர்க்க போகிறீர்கள் என்பதை வைத்து மக்களின் ஆதரவை பெருகினால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எல்லாம் உங்க கையில் தான் இனிமே இருக்கு. யாரையும் நம்பி விட்டுறாதீங்க, நேரடியா வாங்க. தலைவர் காமராஜ், அம்பேத்கர், பெரியாரை படியுங்கள் என்று ஒரு அறிக்கை சொன்னீர்கள். நான் இன்னொன்றும் உங்களுக்கு சொல்லுகிறேன். பேரறிஞர் அண்ணாவை படியுங்கள், டாக்டர் கலைஞரை படியுங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை படியுங்கள். இதையே சேர்த்து படியுங்க. மிகச்சிறந்த தலைவராக வரலாம். எல்லோரும் சார்பிலும் யாரும் நம்ம யாரும் கான்ட்ரவர்சியா பேசல. வந்துட்டார் நம்ம சினிமா உலகை சார்ந்தவர், அவர் நல்ல சக்சஸ் ஆகணும். ஆனா நல்ல அறிவாளித்தனமா என்ன பண்ணிருக்காரு, ஒரு தடவை திருநெல்வேலி போய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியா கொடுத்திருக்காரு. குட், நல்ல விஷயம். இப்போ ஒரு நல்ல குழு போட்டு சில குழுக்களை அமைச்சுக்கிட்டு இருக்காரு, நல்ல விஷயம். மாணவர்களை டென்த் படிச்ச மாணவர்கள் பிளஸ் டூ மாணவர்களா தேர்ந்தெடுக்கிறார். ஏன்னா ஓட்டு அவங்களுக்கு தான் அடுத்து வருது. அது ஒரு நல்ல விஷயம். இப்படி சில திட்டங்கள் நல்லா தான் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். இனிமேலும் அது சிறப்பாக இருந்து மக்களோடு வாழுங்கள், மக்களுக்காக வாழுங்கள். இன்னொன்னு நான் வாழ்த்துறேன், இருநூறு கோடியே சம்பளம் சொல்றாங்க. இனி நான் படம் நடிக்க மாட்டேன், ரெண்டு படத்தோடு முடிச்சேன் என்றார். அப்போ இருநூறு கோடியை திறந்துடுறார்.
அப்ப மக்களுக்காக இறங்கிட்டாருன்னு அர்த்தம். இன்னொரு தலைவர் இருக்கிறார் திமுகவில், உதயநிதி ஸ்டாலின். இன்றைய மக்களோடு மக்களாக அந்த தம்பி போயிட்டு இருக்கார். ஆக அவருக்கு எப்படி போட்டி தரப்போறோம் என்பதெல்லாம் நினைத்து நல்ல மாதிரியா மக்களோடு பழகுங்கள், மக்களுக்காக வாழுங்கள். மதம் இதெல்லாம் வேணாம் நமக்கு, எல்லா மக்களும் நம் மக்கள் என்று எம்ஜிஆரை வழியாக சிலவற்றை தேர்ந்து செய்தாலே ஒரு வெற்றிக்கு உண்டு. இன்னும் நல்ல விஷயம், இருபத்தி நாலுல போட்டி கிடையாதுன்ட்டார், இருபத்தி ஆறுல அப்ப பயிற்சி உங்க தொண்டர்களுக்கு கம்யூனிஸ்டுகாரர்கள் மாதிரி பயிற்சி கொடுங்க. கள்ள ஓட்டு போடுறதுக்கு ஒரு பெரிய பயிற்சி வேணும் சார். அரசியலுக்கு வந்துட்டா அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடத்தி வெற்றி காண்பது உங்களிடம்தான் இருக்கிறது, மக்களிடம் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த மேடையிலே வாழ்த்துவதற்கு நான் பயன்படுத்திக் கொண்டதற்காக ராயல் பாபுவையும் என்னுடைய ஆதியையும் நன்றி தெரிவித்து வாழ்த்த வந்திருக்கிற பெரியோர்களே, நீங்கள் வாழ்க.